பன்னாட்டு நீதிமன்றத்தில் நிறுத்த வலியுறுத்தி நடைபெற்று வரும் கையெழுத்து இயக்கத்தில் கையெழுத்து போட நடிகர் விஜய் மறுத்திருப்பது உலக தமிழர்களை அதிர்ச்சி அடைய செய்துள்ளது. இலங்கை தமிழர்களை கொன்று குவித்த ராஜபக்சேவை பன்னாட்டு நீதிமன்றத்தில் நிறுத்துமாறு ஐநா அவையை வலியுறுத்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி கையெழுத்து இயக்கம் நடத்தி வருகிறது. திரைப்படத்துறையினரிடம் இன்று கையெழுத்து வாங்க முடிவு செய்து இயக்குநர்கள் மணிவண்ணன், ஆர் கே செல்வமணி, நடிகர் சத்யராஜ் உள்ளிட்டோரிடம் கையெழுத்து பெறப்பட்டது. ஆனால் திருவல்லிக்கேணி பகுதியில் படப்பிடிப்பில் இருந்த நடிகர் விஜயை அணுகிய போது அவர் கையெழுத்து போட மறுத்துவிட்டார்.
நடிகர் விஜய் அவர்களிடம் கையெழுத்து வாங்குவதற்காக நாங்கள் படப்பிடிப்பு தளத்திற்கு சென்றோம். அவர்கள் இதை பார்த்தவுடன் ஐ ஆம் not interested என்று சொல்லி எங்களுக்கு திருப்பி அனுப்பிவிட்டார்கள். உடனடியாக அவருடைய தந்தையார் எஸ் ஏ சந்திரசேகரிடம் நாங்கள் தொலைபேசி பண்ணி இனப்படுகொலை குற்றவாளி ராஜபக்சேவை தண்டிப்பதற்கான ஒரு கையொப்பம் என்று நாங்கள் பேசினோம். ஆனால் அவர் இல்லை, கையெழுத்து போட முடியாது, இதற்கு நாங்கள் அதற்கு ஒத்து ஒப்புக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லிவிட்டார்.
அதே நேரத்தில் கையெழுத்து இயக்கத்திற்கு ஆதரவு அளிக்க வேண்டிய அவசியம் இல்லை என நடிகர் விஜயின் தந்தை இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகரனும் கூறியுள்ளார்.
மாதிரி கையெழுத்து இயக்கம் நடத்துறோம், கையெழுத்து வேணும், விஜயோட கையெழுத்து வேணும்னு சொன்னதுக்கு நீங்க என்ன சார் சொல்றீங்க?
இல்லைங்க, நாங்கள் அதே கையெழுத்து இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
சார் நடத்துறேன் என்ன சார்?
எதுக்கு அந்த அதனால என்ன, நாங்க நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம், இன்னொரு கையெழுத்து எதுக்கு போடணும்?
இலங்கை தமிழர்களுக்காக நடிகர் விஜய் அரிசி வழங்கியது உள்ளிட்ட பல்வேறு உதவிகளை செய்து வருவதாகவும் அவரது தந்தை கூறினார். எனினும் தமிழர்களை கொன்று குவித்த ராஜபக்சேவிற்கு எதிராக ஒரு கையெழுத்து கூட போட நடிகர் விஜய் மறுத்திருப்பது உலக தமிழர்களை அதிர்ச்சி அடைய செய்துள்ளது.
ராகுல்ஜி அவர்கள் தரப்பிலிருந்து என்னுடைய வெல்விஷரும் ஒருத்தர் இருந்தார். அவர் மூலியமா என்னை மீட் பண்ணணுன்ட்டு ஒரு ஒரு அழைப்பு. எனக்கு எனக்கு முதல்ல ஒன்றுமே புரியல, இதெல்லாம் உண்மையா பொய்யா இல்லை யாராவது ஏதாவது விளையாடுறாங்களான்னு கூட எனக்கு தெரியல. ஆனால் இது வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, எல்லாருக்கும் அமையாது. அடுத்து ராகுல்ஜி அவர்கள் என்னை மீட் பண்ணுற அளவுக்கு நான் ஒன்றும் அவ்வளோ பெரிய ஆள் இல்லை. பட் இருந்தாலும் இந்த சான்ஸை மிஸ் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு ஒரு நாள் ஷூட்டிங்லாம் கேன்சல் பண்ணிட்டு நானும் எங்கள் அப்பாவும் டெல்லிக்கு போனோம். அவரை மீட் பண்ணோம், அவர் வீட்டில் மீட் பண்ணோம். அவர் எங்ககிட்ட பேசின விதம், எங்களை ரிசீவ் பண்ண விதம் எல்லாமே பார்த்து நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அதாவது இந்தியாவுக்கே இன்னைக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரணும்ட்டு அவங்க பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. யங்ஸ்டர்ஸை டார்கெட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஒரு காங்கிரஸ் காந்திஜி அவர்கள் கையில் இருக்கும்போது ஒரு நல்ல கட்சியாக இருந்தது. இப்பவும் நல்ல கட்சி தாங்க, நான் எதுவும் குறையா சொல்லலை. ஒரு காங்கிரஸ் காந்திஜி அவர்கள் கையில் இருக்கும்போது ஒரு நல்ல கட்சியாக இருந்தது. இப்பவும் நல்ல கட்சி தாங்க, நான் எதுவும் குறையா சொல்லலை.